மலைமகளின் திருமணம். குருவர்மலை சுற்றியுள்ள அழகான காட்டில் வள்ளி மலைமகளாக வளர்ந்தார். வள்ளி பக்தியுடன் முருகனுக்கு தினமும் பூஜை செய்தார். முருகன் வள்ளியை முதல் நோக்கில் காதலித்தார். அவர் ஒரு வேடனாக வேடமிட்டு வள்ளியுடன் உரையாடினார். வேடனின் தோற்றத்தில் முருகன் வள்ளியின் கை கேட்டார். வள்ளி முருகனை முறுக்கமாக மறுத்து சென்றார். விநாயகர் சிறுத்தை உருவில் தோன்றி வள்ளியை கதற வைத்தார். வள்ளி அலறி வேடனிடம் உதவி கேட்டார். முருகன் தனது உண்மையான வடிவத்தில் தோன்றி தன்னை அறிமுகப்படுத்தினார். வள்ளி மகிழ்ச்சியுடன் திருமணத்திற்கு சம்மதித்தார். முருகனும் வள்ளியும் திருவிழா கொண்டாட்டத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்துக்குப் பிறகு இருவரும் குருவர்மலையில் மக்களுக்கு தரிசனம் தந்தனர்.